சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் கீரை பச்சை பயிறு உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறேன். ரொம்ப சத்தான ஒரு குழம்புன்னு சொல்லலாம் இதை. நம்ம தனித்தனியாக கீரை பருப்புன்னு செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கடகடன்னு இந்த மாதிரி ஒரு உருண்டை குழம்பு பண்ணிடலாம். இதுக்கு வந்து முன்னாடியே நைட்டே வந்து நம்ம பச்சை பயிர் வந்து ஊற போட்டு வச்சுருக்கோம். இது முந்தின நாளே ஊற போட்டோம்னா ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அழகாக முளைக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் முளை விட்ட பிறகு பண்ணணும்னு வச்சுங்களேன், ரொம்ப நல்லது. பச்சை பயிரும் எல்லா பயிருமே முளைச்ச பிறகு பண்ணோம்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த பச்சை பயிரில் உருண்டை குழம்பு பண்ண போகிறோம். இப்போது கூடவே வந்து நம்ம கீரையும் சேர்த்துக்க போகிறோம். எந்த கீரை வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம அரைக்கீரை, சிறுகீரை, பொன்னாங்கண்ணி கீரை, எந்த கீரை வேணாலும் போட்டுக்கலாம். புளிச்ச கீரை கூட போட்டுக்கலாம். இது வந்து கீரையை வந்து வெறும் அந்த கீரை முனையை மட்டும் பறிச்சுக்காதீங்க, இந்த கீரை தண்டோடு சேர்த்து பறிங்க. இந்த கீரையில் எவ்வளோ சத்து இருக்கோ அவ்வளோ சத்து இந்த தண்டுலேயும் இருக்குது. அதனால கீரை தண்டு எவ்வளோ எலசாக வருமோ அந்த அளவுக்கு உடச்சிக்கோங்க கீரையை. முத்தனா நார் வரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த எலசாக எவ்வளோ தூரம் வருமோ தண்டு அது வரைக்கும் உடச்சிடுத்துங்க. இது எல்லா கீரையிலையும் பண்ணலாம். நம்ம ஒரே குழம்புல பாருங்கள், கீரையும் பண்ணியாச்சு, பருப்பும் சேர்ந்தாச்சு. அவ்வளோ ஹெல்த்தி உடம்புக்கு இந்த குழம்பு. வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, நம்ம பச்சை பயிரை தண்ணி ஊற்றி வேக போட்டோம். கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இதை அடுப்பில் வச்சுட்டோன்னு வைங்களேன், ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. ஏன்னா ஊற வச்சுருக்கோம்ல, டக்குன்னு வெந்துடும். ரொம்ப நேரம் நம்ம குக்கரில் போட்டுலாம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அடுப்பில் வச்சோம்னாலே ஒரு 10 நிமிஷத்தில் அது வெந்து போயிடும். நம்ம தக்காளி வெங்காயம் கட் பண்ணி கீரையை கட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே அது வெந்துடும். இது பாருங்கள், நம்ம பச்சை பயிறு வெந்து போச்சு நல்லா. இது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை, சிம்லேயே தான் வச்சு விட்டேன். ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வெந்த பிறகு இந்த தண்ணியை வடிச்சிட்டு இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம பருப்பு வடிச்சிட்டு ஆற வச்சிட்டோம். அது ஆறின்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். உருண்டை குழம்பு முதல்ல குழம்பை தாளிச்சிக்கலாம். அப்புறம் நம்ம உருண்டை ரெடி பண்ணி அதில் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கங்க.
குழம்பு சூப்பராக இருக்கும். நம்ம வச்சே சாப்பிட்லாம். ஒரு நாள் முழுக்குமே நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா கூட சூடு பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வச்சோம்னா மீறாது, கரெக்டாக சரியாக போயிடும் அன்றைக்கே. அதனால் கொஞ்சமாக சமைச்சிங்க, வேண்டிய அளவு சமைச்சிங்க. எப்பயுமே நிறைய நிறைய செஞ்சோம்னா தான் மீந்துரும், எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி ஆகிடும். அது நம்ம கொஞ்சமாக செஞ்சோம்னா மீறாது, அன்னையோட கரெக்டாக முடிஞ்சிடும். அது எடுத்து வைக்கிற மாதிரி இருக்காது. தேவையான அளவு மட்டும் சமைச்சிக்கங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெரிய வெங்காயம் தான் வேணும்னா, சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் தான் இருக்குதுன்னா பரவாயில்ல, அதுவே கட் பண்ணிக்கங்க, அதிலே தாளிச்சிக்கலாம். எந்த வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் உடம்புக்கு நல்லதுன்றதுனால நான் சின்ன வெங்காயம் போடுறேன். கடுகு வெடிக்குது. இப்போ நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். ரெண்டுமே பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பூண்டு போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். நல்லா நிறைய பூண்டே போடலாம், அந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, இவ்வளோ பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டு அப்படியே போட்டுக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சம் செவக்கட்டும். அந்த பூண்டோட ஸ்மெல்லே நல்லா வரணும். லேசாக செவக்க ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? அப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இவங்க சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இவங்க பூண்டு செவந்துருச்சு கொஞ்சம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்கிருச்சு, நல்லா செவக்க வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா பழமாக வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பை இதில் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே பயிர் வேக வைக்கும் போது அதில் உப்பு போட்டுட்டோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு மட்டும் இதில் போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு அதிகமாகிடும். தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இருக்கிற தக்காளி எங்கே சீக்கிரமாகவே வதங்க மாட்டேங்குது.
நம்ம தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம பயிரை வேக வச்சு வடித்தோம் பார்த்தீங்களா தண்ணி, இந்த தண்ணியிலேயே நம்ம கொஞ்சமாக புளி, ஒரு குட்டியூண்டு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்திருக்கேன். இந்த புளியை வந்து இதில் ஊற போட்டுக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம். இதுலேயும் நிறைய சத்துக்கள் இறங்கியிருக்கும். அதனால் இந்த தண்ணியிலேயே புளியை ஊற போட்டு அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதில் வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் எல்லாத்துக்கும் இந்த ஒரு தூள் தான் நான் யூஸ் பண்ணுவேன். நீங்களே என்னோட எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. எல்லா குழம்புக்கும் இந்த ஒரு தூள் தான். எல்லா குழம்புமே நல்லாயிருக்கும். போதும். 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். 3 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும் இதுக்கு போதும். அந்த மிளகாத்தூள் வாசனை வரும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி நெடி மாதிரி இருக்கும். அந்த வாசனை கூட வராது பாருங்கள். இதில் நல்லா இருக்கும். நம்ம எண்ணெயில் வதக்கின உடனே அது கலர் மாறுது பாருங்கள். இந்த மாதிரி கலர் வந்துட்டாலே அந்த குழம்பு சூப்பராக இருக்கும். நம்ம எண்ணெய் கூட நிறைய ஊற்றலை, ஆனால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்கோம்ல, இந்த புளியை கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே கீரையை கட் பண்ணிவிட்டு அந்த பருப்பை அரைச்சி நம்ம உருண்டை குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். நம்ம குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ நம்ம தேவையான கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இது பாருங்க, கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டுடலாம். அந்த கீரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கீரையை வந்து பொடியாக கட் பண்ணிக்கணும். அதுக்குன்னு ரொம்ப குட்டி குட்டியாக அளவு எடுத்து கட் பண்ணாதீங்க. ஓரளவுக்கு மீடியமாக நம்ம அந்த உருண்டையில் போட்டு பிடிக்கும் போது பிரிஞ்சு வராமல் இருக்கணும், அந்த அளவுக்கு. பாருங்க, நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் திட்டமாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். அப்போ தான் உருண்டையில் நம்ம போடும்போது பிரியாமல் வரும்.
இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உருண்டைக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், இதை பாருங்க, ஒரு பெரிய வெங்காயம், இதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பாருங்க, பக்கத்தில் நம்ம குழம்பு கொதிச்சுன்னு தான் இருக்குது, அதுக்குள்ளேயே நம்ம உருண்டை ரெடி பண்ணுறோம். ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருந்தோம்னா டைம் ஆகிடும். ஃபஸ்ட்டு குழம்ப வச்சிட்டோம்னா அது கொதிச்சுன்னு இருக்கும், அதுக்குள்ளே நம்ம உருண்டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம பயிரை வேக வச்சதுனால சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். இப்போ 2 பச்சை மிளகாய் இருக்குது, அதையும் கட் பண்ணிக்கலாம். இவங்க ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் தான், 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அது பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 7-8 பூண்டு பல் இருக்குது. இதை வந்து நசுக்கிக்கணும், முழு தோலோடு இருக்கணும். அது பாருங்கள், தோலோடு இருக்கா, உரிக்க வேணாம். இது வந்து நசுக்கிக்கலாம் ஒன்று ரெண்டுமா. கத்தி புடி பின்னாடியே வச்சு தட்டிடலாம், இல்லை உரல் இருந்தால் கூட உரலில் வச்சு தட்டிக்கங்க. இது கொஞ்சம் தானே, நிறைய இருந்துச்சுன்னா உரலில் வச்சு தான் இடிப்பேன். கொஞ்சம் நேரம் கத்தி பின்னாடியே திருப்பி வச்சு தட்டிடுவேன் நான். இது கட்டை பொடி போட்ட கத்தின்றதுனால நம்மளுக்கு ஈஸியாகவே இருக்குது எனக்கு. பாருங்க, தட்டி எடுத்துட்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ பருப்பு அரைச்சிட்டு இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உருண்டை குழம்புக்கு தேவையானதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, பருப்பு அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்ச பிறகு எப்படி இருக்குது பாருங்க. இது பாருங்க, எப்படி இருக்கா, கெட்டியா. நம்ம இப்போ கீரை எல்லாம் போட்டுன்னு வச்சுங்களேன், கரெக்டாக இருக்கு நம்ம பிடிக்கிறதுக்கு. இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அப்புறம் இலவாயிடும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த கீரை போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய், தட்டி வச்ச பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சு, இதில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம் நம்ம, எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பிசைய பிசைய அது தண்ணி விட்டுரும். நம்ம வெங்காயம் தெரியும் இல்லையா, வெங்காயத்துலேருந்து எப்பயுமே தண்ணி விடும். நம்ம பக்கோடா பண்ணும் போதே நம்ம தண்ணியே விட மாட்டோம். அதில் இந்த பச்சை மிளகாய் வெங்காயம் கட் பண்ணி போட்டு அந்த கடலை மாவு போட்டு பிசையும் போதே அதில் தண்ணி விட்டுரும் பாருங்க. அதே மாதிரி இதில் தண்ணி விடும், நம்ம பிசைய பிசைய அது தண்ணி விட்டுரும். நான் கொஞ்சம் கூட தண்ணி விடலை. பிசைய பிசைய இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி, அந்த கீரையில் இருக்கிற தண்ணியே இதுக்கு நல்லா ஒன்றா சேர்ந்து கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இது பாருங்க, இந்த மாதிரி தண்ணி தொட்டுன்னு பிடிங்க கையில், நம்ம கையில் ஒட்டாமல் அழகாக வந்துடும். இந்த மாதிரி இதை பாருங்க, சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிங்க.
கீரையை கண்டிப்பாக கட் பண்ணி அப்படியே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப வெந்துருச்சுன்னா கலர் மாறி போயிடும். வேகாதுன்னெலாம் நம்ம கவலைப்பட வேணாம். இந்த பருப்பு வெந்த பருப்பு தானே, சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம் அந்த குழம்பு. அவ்வளோ ஒன்றும் லேட்டாலாம் ஆகலை, ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருது. நம்ம உருண்டை குழம்புனா ரொம்ப நேரம் ஆகணும்லாம் நினைக்க வேணாம், கொஞ்ச நேரத்துலேயே முடியுது அது. நம்ம உருண்டை குழம்பு வச்சோம் இல்லைங்களா, அந்த குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து நம்ம இந்த உருண்டைங்க பிடிச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது பாருங்கள் எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துட்டேன். இந்த பிடிச்ச உருண்டைகளை அதில் போடலாம். போடும்போது கொஞ்சம் அடுப்பை அனலை குறைச்சிட்டு போடுங்க. ஏன்னா சலசலன்னு கொதிக்குது, அந்த உருண்டை பெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சிம்மில் வச்சுட்டு போடுங்க. பாருங்க ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம் உருண்டையில். ஒன்று ஒன்றா போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. கரண்டி வச்சு கலராதீங்க. கொஞ்சம் வெந்த பிறகு அப்புறம் நம்ம திருப்பி விடலாம். கொஞ்சம் வேகட்டும், நம்ம அப்புறம் திருப்பி விடலாம். இது பாருங்க பாதி வெந்துருச்சு. நம்ம உருண்டெல்லாம் உடையாமல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது பாருங்க, இந்த கீரையோட கலர் கூட மாறல, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி சிம்மில் வச்சு போட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும், இறக்கிடலாம். நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வெந்துருச்சுன்னா போதும். குழம்பு பாருங்கள் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. இப்போ கடைசியாக ஒரு 2 துண்டு தேங்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. பாருங்க ரெண்டே ரெண்டு தேங்காய் நாங்கள் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். நிறைய வேணுன்றவங்க நிறைய கூட போட்டுக்கலாம். ஒரு சின்ன சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 2 துண்டு தேங்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, சோம்பு ஒரு குட்டி ஸ்பூனில், பாருங்க குட்டி ஸ்பூன் இது. இதில் ஒரே ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரே ஒரு ஸ்பூனு சோம்பு. இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு இந்த குழம்புல ஊற்றிட்டோம்னா முடிஞ்சது குழம்பு. பாருங்கள் தேங்காய் இஞ்சி அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. சும்மா ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது.
பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குது. உருண்டை எல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். வெந்த உடனே மேலே வந்துருச்சு.